ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டாலர் செயின்ஸ். இந்த டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டாலர் செயின்ஸ். இந்த டாலர் செயின்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாடல் செயின் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா, நான் சங்கு டாலர் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் 10 பிடி செயினில். இதில் அப்போ நிறைய பேர் வந்து கிராஸ் டாலர்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ இது எப்படி வந்திருக்கு அப்படின்றது நான் உங்களுக்கு ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான கட் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிசைன், லைக் நமக்கு கோல்டில் எப்படி பாலிஷ் இருக்குமோ அதே மாதிரி ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்குது. அண்ட் பேக் சைடு ஒர்க்குமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பெண்டன்ட் தனியாக வேணுன்னா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதோட ரேட்டுமே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். செயின் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின், அதுவுமே வந்து உங்களுக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது. ரொம்ப திக் கிடையாது அண்ட் ரொம்ப தின்னும் கிடையாது, ஓரளவுக்கு மீடியம் சைஸு. லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வருது. இன்க்ளூடிங் டாலர் 32 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரி, இப்போதைக்கு டாலர் வந்து செப்பரேட்டாக வேணும்னா ப்ரீ புக்கிங் மட்டும்தாங்க. ஸோ டாலர்ஸ் வந்து லிமிட்டட் ஸ்டாக். ஸோ இதோட ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேங்க. அண்ட் இதோட ரேட் வந்து 799 rupees plus shipping charge. 799 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். டாலர் மட்டும்னா உங்களுக்கு அரௌண்ட் வந்து 380 வரும். ஸோ ப்ரீ புக்கிங் மட்டும் தான் நீங்கள் அது கொடுக்க முடியும். தனியாக எடுத்திங்கன்னா 799 rupees plus shipping charge. So real கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. லுக் வைஸ் நீங்கள் பார்க்கலாம். 799 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இது எல்லாமே ரெகுலர் யூஸா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கேன். கண்டிப்பாக ரெகுலர் யூஸ் தாங்க. நீங்கள் வந்து 6 மந்த்ஸ் கேரண்டி உண்டு, ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட் ஆஃப் நம்ம ஹாட் வாட்டர் அந்த மாதிரிலாம் மெயின்டைன் ஐ மீன் யூஸ் பண்ணால் சீக்கிரமாக பாலிஷ் போகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் குளிக்கும் போது மட்டும் நீங்கள் கழட்டி வச்சுட்டு மீன் ஹாட் வாட்டர் மேலே படாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைஃப் வரும். பட் எனிவே வந்து 6 மந்த்ஸ் கேரண்டி கொடுக்குறோம். அண்ட் ரீபாலிஷிங்கும் உண்டுங்க.
799 rupees, shipping charge extra. அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பர் மாடல். இதில் வந்து உங்களுக்கு பென்னண்ட்டில் லக்ஷ்மி அம்மன் உருவம் வருதுங்க. ஸோ இந்த டாலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபோமிங்கில் வருது. ஃபஸ்ட்டு காமிச்ச டாலரும் ஃபோமிங்கில் தான் வருது. செயின் மட்டும் உங்களுக்கு மைக்ரோவில் வரும். ஸோ இந்த மாடலில் உங்களுக்கு மைக்ரோவில் வருது. சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே இதுவுமே ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. லக்ஷ்மி அம்மன் உருவம் வருது. ஸோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு ரெகுலர் யூஸ் 6 மந்த்ஸ் கேரண்டி. செயினோட இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் கிட்ட உங்களுக்கு வரும். 24 இன்ச்சஸ் கிட்ட உங்களுக்கு வரும். ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. ஸோ இதுவுமே ரெகுலர் யூஸ் 6 மந்த்ஸ் கேரண்டி உண்டு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 495 rupees plus shipping charge. 495 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 495 ப்ளஸ் ஷிப்பிங், 495 ரூபா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா. செம்மையாக இருக்குது ஃபினிஷிங், சூப்பர் குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங்கில் 495 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், 7010041418. இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு சூப்பர் டிசைன்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த டாலர் செயின்ஸ் பார்த்தீங்கனாலும் எல்லாமே உங்களுக்கு கோல்டு மாதிரியே வந்துடும். பேக் சைட் கூட நீங்கள் பார்க்கலாம். இது வந்து 350 ருபீஸ் மாடல் செயின்ங்க. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு பெண்டன்ட்டோட வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான லுக் அண்ட் ஃபினிஷிங் உங்களுக்கு வந்துடும். ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் செயின்ஸ் எல்லாமே. ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேங்க. 450 rupees plus shipping charge, 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஆக்சுவலாக உங்களுக்கு டாலர் தனியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 180 ருபீஸ் டாலர் மட்டும் செப்பரேட்டாக வரும். டாலர் அண்ட் செயின் வந்து 350 ருபீஸ் வரும். ஸோ டாலர் வித் செயின் எடுக்கும்போது எப்போவுமே ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கம்மியாகும். 450 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ், 450 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 450 ரூபா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா. செம்மையாக இருக்குது, கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம் இப்போது. அடுத்துமே வந்து ஒரு சூப்பர் டிசைன்ஸ். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் வந்து இந்த மாதிரி ஃப்ளார் பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ லைட் வெயிட்டட், நம்ம டர்க்கிஷ் மாடல் பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கு பெண்டன்ட். ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது, கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு இந்த 450 ருபீஸ் செயினில் இது மிக்ஸ் ஆகிட்டு வருது.
செம்மையாக இருக்குது. டாலர் செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா ஒரு 250 அப்படி வரும் உங்களுக்கு. டாலர் வித் செயினோட ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். செயின்மே வந்து உங்களுக்கு 450 ருபீஸ் மாடல் செயின்ஸ் வருது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு 580 rupees plus shipping charge, 580 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 580 plus shipping charge. 24 inches செயின்ங்க இது உங்களுக்கு 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கிவ் அவே மாடல் கொடுத்தீங்க இல்லையா, அந்த மாடல் கிவ் அவே கிஃப்ட் கொடுத்த மாடலு இதுவுமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த பெண்ணன் பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கோல்டில் வர மாதிரியான லுக் அண்ட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதோட ஒர்க்ஸ் செமையாக இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு இந்த நெட் செயின் சொல்லுவாங்க, அது வந்திருக்கு. செயின் மட்டுமே வந்து 399க்கு நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ டாலர் வித் செயின் வந்து உங்களுக்கு 499 ருபீஸ் மட்டும்தான். டாலர்ஸ் செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 200, 220 அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ டாலர் வித் செயினோட ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 495 rupees plus shipping charge, 495 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஃபோமிங்கில் வரும். சூப்பராக இருக்குது குவாலிட்டி ஃபினிஷிங்ஸ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.